Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். ரீசெண்டாக நம்ம நீயா நானால மோதலும் காதலும் அப்படிங்கிற ஒரு எபிசோடு அப்படின்னு ஒன்று ஒரு கப்புள் எபிசோட் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது பேரண்ட்ஸ்க்கு பெரிய எதிர்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக மாப்பிள்ளையோ இல்லை அந்த பொண்ணோ அந்த வீட்டோட இன்னொரு அங்கமா மாறிட்டு வர நிறைய ஃபேமிலிஸ் நம்ம பார்த்தோம். அதுல ஒருத்தங்களோட குறிப்பிட்ட ஸ்டோரி வந்து பயங்கரமா எல்லார் மனசையும் உலுக்கி எடுத்துருச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காதா, இந்த மாதிரி ஒரு மாமனார் மாமியார் வந்துட்டு ஈஸியா இலகுவா புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு கப்பலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வாங்க பேசலாம். வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
முதல் முறையாக எப்ப கூப்பிட்டீங்க மாப்பிள்ளைய வீட்டுக்குள்ள?
இல்லைங்க சார், அவர் ஃபஸ்ட்டு எனக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும்போது என்னை நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கினாரு. அப்போது தொழுகைக்கு போயிட்டு விடிய காலைல போயிட்டு தொழுகை பண்ணாராம். மனசு ரொம்ப உருக்கமாயிடுச்சு. எனக்கு பிள்ளை இல்லாத குறைய மறும்பிள்ளை தீர்த்து வச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைம் என் தங்கச்சி அப்ளை பண்ணி தான் போனோம். நல்லா இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ பாப்புலர் ஆகும்னு நினைக்கல.
உங்களை பத்தி தான் பயங்கரமா சோஷியல் மீடியால ஒரே பாராட்டு மழையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மருமக வேணும் அப்படின்னு நிறைய மாமியார் வந்து எதிர்பார்க்கறாங்க. அவ்வளோ ஹாப்பியா உங்களை கொண்டாடுறாங்க நிறைய பேர் வீட்டுல. அதெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களா ஆக்சுவலி?
நான் எதுவும் எதிர்பார்க்கலைங்க. நான் சும்மா தான் வந்தேன். வரும்போது நேயா நானாக்கு சரி அவங்க கூப்பிட்டாங்களே அப்ளை பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு சும்மா தான் வந்தேன்.
உங்க லவ் ஸ்டோரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ ஸ்டார்ட் ஆச்சு,
நான் அவங்க டியூஷன் வந்தாங்க. நான் வீட்டு எதிரில் வெளியே நின்றுன்னு இருந்தேன். மூஞ்சி துவச்சின்னு இருக்கும்போது தான் அவங்க என்னை பார்த்தேன். நான் அப்போ தான்
எந்த வயசுலீங்க?
நான் 13 வயசில் பார்த்தேன்.
13 வயசு.
13 வயசுலயா? ஓகே.
இவங்க ஸ்ட்ரீட்காக ஒரு டியூஷன், மேக்ஸ் டியூஷன் சேர்த்து விட்டாங்க அம்மா. நான் போகும்போது இவங்க என்னை பார்த்துருப்பாங்க போல். ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்புறம் இவங்களும் அதே டியூஷனில் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் டியூஷன்லலாம் என்னை பார்த்ததில்ல போல். ரோட்டில் போகும்போது வரும்போது பார்த்துருக்காங்க போல். ஒரு நாள் டியூஷனில் பார்த்துருக்காங்க. அதுலேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் சொன்னேன் இந்த மாதிரி. ஏன்னா அவங்களாம் அந்த ஸ்ட்ரீட்லேயே இருந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்து ஒரு பையன் ஃபாலோ பண்ணிருக்கான், என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவன் கூட இன்னும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ நான் ஃபஸ்ட்டு அவங்க கிட்டலாம் சொன்னேன். ஏன்னா டேரெக்டாக நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட பேச முடியாது இல்லைங்களா. அதனால அதுக்கப்புறம் 10th படிக்கும் போது தான் அப்பா கிட்ட சொன்னேன், வந்து வீட்டில் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பையன் சுற்றிட்டு இருக்கான்ப்பா ரொம்ப நாளா அப்படின்னு. அப்பா என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் இந்த வயசுல பசங்க அப்படிதாம்மா இருப்பாங்க, நீ வந்து கண்டுக்காத, நீ பாட்டுக்கு உன் வேலையை போய் பாரு, போயிட்டு படி வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. 12th நாங்கள் முடிக்க போகிறோம். அந்த டைமில் தான் அத்தனை வருஷமாக நானும் இவனை பார்த்துட்டு இருக்கேங்களா, இவங்களை பார்த்துட்டு இருக்கேனா. அதுக்கப்புறம் ஏன் நானும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனா அப்ப மட்டும் ரிலேட்டிவ் வீட்ல வந்து உடனே போட்டு குடுத்துட்டாங்க. 1 மந்த்லயே ஸ்டார்ட் ஆன 1 மந்த்லயே வந்து வீட்ல சொல்லிட்டாங்க. சரியான அடி உத. எக்ஸாம் டைம் அப்ப எனக்கு public exam time. 12th public exam time. உத வாங்கிட்டு தான் போய் நான் எக்ஸாமே எழுதினேன். வீட்லயே உட்கார வச்சுட்டாங்க. எங்கன்னா கூட்டு போறதுக்கு, கூட்டு வர்றதுக்கு, வீட்லயும் என்ன வாட்ச் பண்றதுக்கு ஆளெல்லாம் போட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுத்தமா கான்டாக்ட்டே கிடையாது எனக்கும் இவங்களுக்கும்.
அது எப்படின்னா லேண்ட்லைன் இருக்குது. அதுக்கப்புறம் தான் லேண்ட்லைனே கட் பண்ணுவோம். லேண்ட்லைன் பார்த்தா நாங்கள் ஆக்சுவலாக நெட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அது பார்த்தா 300 ரூபா வர பில்லு வந்து பார்த்தோன்னா 900 ரூபாய் மேலே வந்தது. சரி, இது ஏன் அது மாதிரி வருது? எங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் சொன்னாங்க, அது என்னன்னு தெரியலன்ற மாதிரி சொல்ல, சரி அவங்க சொன்னதை வச்சு பண்ண வேணாம்னு சொல்ல, அது அந்த மந்த்து பார்க்க சொல்ல பில் ஏகப்பட்டது வந்தது. சரின்ட்டு என்ன பண்ண அப்படின்னு சொல்ல அந்த நம்பரை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கிடைச்சிது. அந்த நம்பரே தான் என்னென்னா கண்டினியூஸாக போயிருக்கு கால். சரி கால் இதுதான்ட்டு. சரி இருந்தாலும் என்னென்னா அது அந்த வயசு, ஸ்கூல் வயசு, அதனால் இப்படி தான் பசங்க இருப்பாங்க, இது நம்ம போக போக இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்ட்டு என்ன பண்ண திட்டி மட்டும் விட்டோம். அப்போ ஃபஸ்ட்டு அப்போ இவ ஒரு சோகத்தில் ஒரு லெட்டர் எழுதி வச்சா, நான் செஞ்சது தப்பு தான், இது மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு. இது என்னென்னா நான் படித்தேன், அதை பென்சிலில் தான் எழுதி வச்சேன், பேனால கூட எழுதலை. சரி அவளே அவள் தப்பை உணர்ந்துட்டா அப்படின்னு நினச்சி தான் என்ன பண்ணோம். ஆக்சுவலாக நான் இன்ஜினியரிங் கூட சேர்க்காம அங்கேயே தான் சேர்க்கலான்னு பார்த்தேன், லோக்கல்லையே ஆர்ட்ஸ், சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸு. அப்படி சேர்த்தா என்னென்னா பிரச்சனையாகும். இவங்க என்ன பண்ணாங்க, 18 வயசு ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் பேசாம அப்படின்னாங்க. அது இல்லைன்னா இங்கே சேர்க்காத, வெளியில் எங்கெல்லாம் கூட சேர்க்கறது தான் செய்கிறேன்னாங்க. சரி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணோம், இங்கே சவிதாவில் இன்ஜினியரிங் கிடச்சிது சீட்டு.
சரி அங்க போயிட்டு புது ஆளுங்கள்லாம் பார்த்தா நான் மறந்துருவேன் அப்படின்னு சொல்லி அங்க தூக்கிட்டு போய் போட்டாரு. அப்ப எனக்கு வந்து ஃபோன் வாங்கி குடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு. அப்பதான் நான் யூஸ் பண்றேன். அதுவும் எப்ப என்னைக்கு வாங்கி குடுத்தாரு எனக்கு ஃபர்ஸ்ட்டு மொபைல்னா இவன் பர்த்டே அன்னைக்கு.
அது அவருக்கே தெரியாது.
அது அவருக்கே தெரியாது. இவன் பர்த்டே அன்னைக்கு தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு மொபைலே
ஐயோ அவர் முறைக்கிறாரே.
அவருக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் மொபைலே எனக்கு வாங்கி குடுத்தாரு. ஆனா ப்ராமிஸ்லாம் வாங்கிக்கிட்டாரு. நீ வந்து மறுபடியும் அந்த பையன்கிட்டலாம் பேசக்கூடாது. இந்த ஃபோன் வந்து எங்ககிட்ட நீ ஹாஸ்டல்ல என்ன பண்றேன்னு எங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் உனக்கு மொபைலே வாங்கி தரேன். இல்லைன்னா நான் வாங்கி தர மாட்டேன். அதனால நீ யார்கிட்டயும் பேசக்கூடாது. எங்ககிட்ட மட்டும் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கி குடுத்தாரு. நானும் ப்ராமிஸ்லாம் பண்ணிட்டேன். பண்ணிட்டு போய் பேசாம தான் இருந்தேன். ஆனா ஹாஸ்டல் பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நம்மள சுத்தி சுத்தி எல்லாரும் அங்க ஃபோன் பேசிட்டு இருப்பாங்களா? நம்ம மட்டும் பேன் அவங்க வாய பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க மாரி இருக்குமா? அதுக்கப்புறம் எனக்கும் ஏன் நம்ம இப்படி அப்புறம் பேச ஆரம்பிச்சுட்டேன். எப்படி பேச ஆரம்பிச்சேன்னு எனக்கே தெரியல. பேச ஆரம்பிச்சுட்டேன். ஆனா அப்பப்ப ஃபோன் பண்ணி வந்து என்ன செக் பண்ணுவாங்க. கால் வந்து பிஸின்னு வருதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் செக் பண்ணுவாங்க.
அப்போ என்னென்னா கரெக்டாக இவ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி பேசுவாள்.
அது என்னென்னா நாம் லைனில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவ பேசிடுவாளா என்னன்னு தெரியல. இதெல்லாம் என்னென்னா போக போக தான் தெரியுது, ஆரம்பத்தில் தெரியல. கரெக்டாக ஷார்ப்பாக 7 மணி ஆச்சுன்னா கால் வந்துடும். இப்போ நான் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டோம், நாங்கள் படிக்க போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்னென்னா நான் ஏதாச்சும் இடையில என்ன பண்ணுவேன்னா 7 மணிக்கு முன்னாடி என்னைக்குன்னா ஒரு நாள் தான் பண்ணுவேன். நான் எங்கன்னா வெளியே போவேன், இல்லை மீட்டிங்லேருந்து வரத்துக்கு லேட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா முன்கூட்டி நான் ஃபோன் பண்ணுவேன். அப்போ எங்கேஜ் ஆகிறது சொல்ல என்னென்னா எங்கள் ஃப்ரெண்டுங்க தான் பேசியிருந்தாங்க, காலேஜ் கூட படிக்கிற ஃப்ரெண்டு பேசியிருந்தாங்க. இப்போ என்ன சரி இதை நம்ம நம்பி தானே ஆகணும், இப்படி தான் போச்சு. இவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி இல்லை அவள் போக்கு சரியில்லை, நீ அதுக்கு நீ சொன்னால் நீ கேட்க மாட்ற, நீ போய் அவங்க வீட்டில் போய் சண்டை போட்டு வா அப்படின்னுவா. சரி உன்னால் முடியல நான் போய் சண்டை போடுறேன் அப்படின்னு. இது எடுத்தங்கவுத்தன்னு பண்ண முடியாது, இது பையனாக இருந்தால் கூட பரவாயில்ல கண்ட்ரோல் பண்ணிடலாம், பொம்பளை பிள்ளை இப்போ நாமளே இதை நம்ம பண்ணிட்டோம்னா இது எப்படி 4 பேர் தெருவுக்கு தெரியும். நாளைக்கு அது இல்லைன்னு ஆன பிறகு கூட யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஆரம்பத்தில் நல்லா கூட இருக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ்ன்னு வர சொல்ல இதை சொல்லி காமிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். இது நாமளே அதை உருவாக்க வேணாம். இன்னொன்று வந்து என்னென்னா ரிலீஜனாக நாங்கள் ஒரே ரிலீஜன் கிடையாது, அது மெயினாக அது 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 ஒன்று இருக்கு இல்லையா. இப்போது எங்களுதில் எங்களுக்குள்ளவே இருக்கிற வகையிலேயே மாறி போச்சுன்னா என்னென்னா, நான் பிறந்த ஒரு எங்கள் வில்லேஜ்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் எங்கள் செய்யார் டவுன்லேருந்து அங்கெல்லாம் அதுலேயே வகை மாறி போனாலே ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க ஒரு காலத்தில். நல்லது கெட்டது எது நடந்தாலும் அந்த ஊர்லேருந்து ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. ஈவன் ஒரு டெத்து நடந்தால் கூட யாரும் வர மாட்டாங்க. அவங்களுக்குன்னு யாருன்னா வேண்டப்பட்டவங்க வந்து அவங்க பண்ணலாம். அதை மாதிரிலாம் ஒரு இதில் வளர்ந்தவங்க நாங்கள் சின்ன வயசில். அப்படி இருக்க சொல்ல வந்து நம்ம இதை அக்செப்ட் பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி பிரச்சனை. இவங்க ஃபாதர் வந்து என் கூட ஒரு 9th 10th படித்தார் கூட. பட் அவர் என்னை விட ஒரு வருஷம் பெரியவர் தான். பட்டு ஒன்றா படித்தோம் அப்போது. அதனால் என்னென்னா சரி கூப்பிட்டு பேசியே பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் 2 பேருமே கூப்பிட்டோம். நான் இருக்கிற ஆஃபீஸ்லேயே தான் லீவு நாளில் கூப்பிட்டேன், வெளியில் கூட எங்கேயும் வேணான்ட்டு. கூப்பிட்டேன்னா அவன் தெளிவாகவே சொல்லிட்டாப்புல, இல்லைப்பா நான் சொல்லி பார்த்துட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரிப்பா இது எங்களுக்கு ஒன்றும் ஒத்து வராது, எப்படி இது நாளைக்கு நான் 4 பேருக்கு என்னென்னு எனக்கு பெரிய பொண்ணு, எனக்கு கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் பழக்கம் ஊரில், இதை கொஞ்சம் கிராண்டாக கல்யாணம் பண்ணணும், அதை நிறைய பேர் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் எப்படி இது பண்ணுறது சிக்கலாக இருக்கும் அது அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா என்ன பண்ணார், அவனை ஒன்றா உங்கள் பையன் மாதிரி வச்சுக்கப்பா, அதாவது மறைமுகமாக சொல்கிறாரு, அவனை ஒன்றா உங்களால் நீங்கள் மாற்றிக்கிங்க, நாங்கள் அதில் தடை இல்லை, இல்லை அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இவனும் என்ன பண்ணார், உங்கள் வீட்டில் எப்படி வேணால் எங்கள் வீட்டில் யாரும் மாறுவேன், நான் ஒன்றா உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கிறேன் நான் அப்படின்னாரு. சரி, எனக்கு அது ஒன்றும் அன்னத்துக்கு கூட ஒத்து வரல, பிடிக்கல அந்த நேரமும். சரி, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோமே அப்படின்ட்டு விட்டேன். விட்டு அவங்கள எதற்கு நான் எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற டீ கடையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் நான் இது சப்ஜெக்ட் வேறு இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காப்புலன்றதுனால ஒரு டீ வாங்கி கொடுத்து தான் அனுப்பிச்சேன். அதுவே அன்றைக்கி பார்த்தா புள்ள வீடு பார்த்த மாதிரி டீ வாங்கி கொடுத்த மாதிரி கணக்கில் போயிடுச்சு அது.
இல்ல. அங்க வந்து சாஃப்ட்டா ஹேண்டில் பண்ட்டாரு. இவ்ளோ காமா அங்க பேசிட்டு, வீட்டுக்கு வந்து என்ன வச்சு செஞ்சாரு. பயங்கரமான அடி அன்னைக்கு. வீட்டுக்கு வந்து சரியா அடிச்சு ஒரே பிரச்சனையாயி, அப்புறம் இவங்க கிட்ட சொல்லும்போது அப்ப வந்து இவங்க கிட்ட சொல்லல நானு உடனே. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பேசும்போது, "அங்க ரொம்ப காமா தானே பேசிட்டு வந்தாரு. ஏன் வீட்டுக்கு வந்து இப்படி பண்ணாரு உங்க டாடி?" அப்படின்னு சொல்லி சரியான அடி. அன்னைக்கே நான் கிளம்புற மாரி ஆயிடுச்சு வீட்ல இருந்து. அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ட்டாங்க. எனக்கு வந்து எப்படின்னா, எங்க ரிலிஜியனுக்குலாம் இவன் மாற தேவையில்ல. எப்படி நான் எப்படி இருக்கேனோ, அதே மாரி அவன் ரிலிஜியன அவன் ஃபாலோ பண்ணட்டும் அப்படின்னு தான் எனக்கு. நான் வந்து அவங்கள அப்படியே தான் இருக்க சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நாங்க எப்படி பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல தான் நாங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் எங்க மேரேஜ. அவங்க அவங்க ரிலிஜியன ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் என் ரிலிஜியன் ஃபாலோ பண்ணி இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல இதனால.
உங்ககிட்ட கேட்க ரெண்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னன்னா, இவர் சொன்னதை வச்சு நார்மலாவே ஒரு ரிலீஜன்ல இருந்து இன்னொரு ரிலீஜனுக்கு ஒரு பேரண்ட்ஸ் மாறுறதுக்கு அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோடது பெருசு அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஆனா உங்க ஃபாதரே வந்து உங்க அப்பாவே வந்துட்டு என் பையனை வேணா உங்க பையன் மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க அப்பாவை நீங்க எப்படி சம்மதிக்க வச்சீங்க? இல்ல எவ்வளவு பிடிவாதமா இருந்தீங்க?
அவங்க ஃபஸ்ட்லேருந்தே தெரியும் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கள. அவங்கெல்லாம் வேறு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன் எங்கள் வீட்டில். அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து அவங்க சரி வச்சுக்கோங்க உங்கள் பையனை அப்படின்னு சொன்னாங்க. வேறு எதுவுமே
நீங்க இவ்வளவு சொன்னதுலயே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா? இவங்க மாசக்கணக்கா சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஓகே, அது ஓகே. இன்னொன்னு என்னன்னா, நம்ம மோஸ்டா ரியாலிட்டியில நிறைய இன்டர் ரிலீஜன் மேரேஜ் பார்த்துருக்கோம். பார்த்துருக்கும் போது பெரும்பான்மையா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையன் என்ன ரிலீஜனோ அந்த ரிலீஜனுக்கு அந்த பொண்ணை மாற சொல்லுவாங்க, இல்லைன்னா மாற வச்சிருவாங்க. தப்பான எடுத்துக்க வேணாம். இப்போ கிறிஸ்டியனா கிறிஸ்டியனா மாற சொல்லுவாங்க, இப்போ முஸ்லிமுங்கும் போது முஸ்லீமா மாறுங்க அப்படின்னு கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நிறைய பேர் அப்படி பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஆனா நீங்க எந்த பாயிண்ட்லயுமே அவங்கள அது எதுவுமே சொன்னது இல்லையா?
பின்ன சின்ன வயசுலேருந்து அவங்க இதுவாக வளர்றாங்க. திடீர்னு நம்மள மாற்றினா அவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எதிரில் அவங்கள பார்த்தாங்கன்னா.
ம். ஆனா உங்க வீட்டுல ஒரு கோட்பாடு இருக்கும்ல, அதை மீறி நீங்க போனீங்கன்னா இவங்களை வந்து ஈக்குவலா நடத்துவாங்க அப்படிங்கிற பயம் எல்லாம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, அதெல்லாம் இல்லை, நடத்துவாங்க ஈக்குவலாக தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எங்கள் வீட்டுக்கு வரும்போது கூட அவங்க இப்படியே தான் வருவாங்க, இப்படியே தான் போவோம் நாங்கள்.
பயங்கர ம் ம்
அவன் என் தெருவில் போகிறான் பார்த்தா நான் கவலைப்பட மாட்டேன். அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவன் அவளை மாதிரி இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
நம்ம பிரச்சனை எல்லாமே போவேன், கோயிலெலாம் போயிருக்கேன் நான்.
நீங்க கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? கோயில்னு தான் நெக்ஸ்ட் வந்து ஞாபகம் வருது.
உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது அப்பா கூட வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னு ஷோலயே சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நாள் பார்த்தாங்க, சரி அவரும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நாள் ஆக ஆக இது நார்மல் ஆயிடும், இல்லைன்னா மனசு மாறிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா மனசு மாறல, சரின்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா நீங்க கல்யாணத்துக்கு கூட போகல, எதனாலங்கம்மா?
அவள் அவ்வளோ அருமையாக பாட்டு பாடுவாள். ரொம்ப எங்கள் வழிபாட்டில் விளக்கேற்றுறது அப்போல்லாம் நிறைய பாடல்லாம் பாடி தான் விளக்கெலாம் ஏற்றுவாள். பாட்டு கிளாஸும் அனுப்பிச்சிருக்கோம். அவ்வளோ தெய்வீக குரலாக இருக்கும். ஆனால் வந்து நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா விளக்கேற்றுறது இல்லை, மங்களகரமாக பொட்டு வைக்கிறது இல்லை. நானே அதிலே கண்டுபிடிச்சிட்டேன் வேறு ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட பாடுமானா பாடுறதில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கரண்ட்டுலாம் ஆஃப் ஆயிடுச்சுன்னா பாட்டு பாடுமானா இன்னைக்கெல்லாம் கேட்டுனே இருக்கலாமான்னு இருக்கும். அவ்வளோ அருமையாக பக்தி பாடல்லாம் சூப்பராக பாடும். இப்படி இருந்த பொண்ணு இது மாதிரி மாறிட்டாளே அப்படின்ற ஒரு கஷ்டம். அது இல்லாத எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு கட்டு கோப்பாக வளர்ந்துட்டோம். எங்கள் அப்பா வந்து எஸ்சர்வீஸ் மேன், மிலிட்ரி மேன். அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாகவே எங்களை வளர்த்துட்டாரு. திடீர்னு பொண்ணு இது மாதிரி போகிறத என்னுடைய மனசு வந்து ஏற்றுக்கல. ஆனால் இவர் என்னன்னா, இவருடைய பெயரே அண்ணாதுரை. அண்ணாதுரை பெயர் கேட்டுற மாதிரி அவர் வந்து எதையும் தாங்கும் மனசு கொண்டவர். அதனால் அவர் போயிட்டு திருமணம் நடத்தி வச்சார். ஆனால் இவர் மட்டும் என்கிட்ட சொல்லுவார், அதெல்லாம் பெருசு பண்ணாத, என்ன பண்ணுறது, நம்ம குழந்தை விரும்பிடுச்சு, அதனால் நாம் வாழ என்னையும் கூப்பிட்டாரு. ஆனால் என்னால் வந்து அது ஏற்றுக்க முடியல. அவர் வந்து முன்னே நின்று அவர் போயிட்டு கல்யாணம் பண்ணார். அதை தான் என்னை கூட சொல்லி காமிப்பா, நீ வரல பாரு, அப்பா தானே வந்து செஞ்சது அப்படின்னுட்டு.
ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இவங்களே வந்து உங்ககிட்ட சொன்னாங்க தானே, அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு பையன் பின்னாடியே சுத்துறான் அப்படின்னு. அப்பா இருந்துட்டு இந்த வயசுல அப்படி இருக்கிறது தான் அப்படின்னு விட்டுட்டாங்க. அந்த ஏஜ் அப்படிதான் அப்படிங்கறது ஒரு நார்மலா ஒரு தகப்பன் எப்படி சொல்றது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டா எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு பின்ன இவங்க போகவே முடியாதுன்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் கரெக்டா இருந்தாரு. ஆனா உங்ககிட்ட சொல்லியிருந்தா இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா,
இல்லைம்மா, ஒரு தாய்க்கு தான் வந்து தன்னுடைய பொண்ணுடைய ஆக்டிவிட்டி அத்தனையும் தெரியும். அதனால் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு இவர்கிட்ட சொல்லினே இருப்பேன், அவள் சரியில்லை, அவள் நடத்துல நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் கண்டிஷன் பண்ணுங்க அப்படின்னு நிறைய நாள் நான் சொல்லியே அடிச்சுட்டு இருக்காரு. நான் சொல்லுவேன், ஆனால் நான் வந்து கை வைக்க மாட்டேன், திட்டுவேன், ஏன் இப்படிலாம் பண்ணுற போகிற வரேன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபுல்லாக அடி வாங்குறது இவர் அடிச்சுடுவார்.
அதாவது நீங்க வந்து கிள்ளி விட்டுட்ட.
ஆமாம், கீ கொடுத்து விட்டுருவேன், அவர் அடிச்சிருவார்.
நான் கூட என்னென்னா 2 முறை திட்டின இவன் மாறிடுவான்ட்டு. ஏன்னா ஒரு சில நேரம் இவளே என்ன பண்ணியிருக்கா இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு கூட அடித்த பிறகு கூட, இல்லைப்பா அந்த பையன் நல்ல பையன்ப்பா, நான் வந்து 7 வருஷம் ஆனாலும் அவனே வந்து பொண்ணு கேட்குறது மாதிரி வர மாதிரி இருக்காப்புல அப்படிலாம். அது என்னதான் இருந்தாலும் அது ஒத்து வராதுப்பா நமக்கு, அதை விட்டு வேறு எதுனா பேசுமான்னேன். எப்போ நான் அந்த ஆரம்ப கட்டத்துலேயே அந்த +2 முடிச்சிட்ட அந்த காலேஜ் நேரத்துலேயே கூட சொன்னேன். அதோட அந்த சப்ஜெக்டை இவளும் என்கிட்ட பேசுறதில்ல, நானும் அதோட கேட்கறதில்ல, இவங்க மட்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அப்போ உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொன்னாங்க, பொண்ணே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சொல்லும் போது நீங்க இது அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை, நீ கம்முன்னு போய் படி அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டீங்கல்ல. ஆனா அதுக்கு பின்ன ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அவ அப்பவே சொன்னா, அப்பவே நான் அமைதியா வந்து வேற டியூஷனோ எங்கேயாவது சேர்த்து விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
கல்யாணம் பண்ணி விட்டுருக்கோம்.
கல்யாணம் பண்ணிட்டு
அம்மா சொன்ன மாதிரி 18 வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும் இல்லைங்களா?
இல்லை இல்லை அதுதான் 18ன்னு இல்லை, பண்ணி வச்சுட்டு இருக்கலாம், படிக்க சொல்லணுன்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஏன்னா இது முத்தனை ஸ்டேஜ் ஆகி போச்சு. இன்னொன்று நாமளே வந்து நம்ம பசங்களை வெளியில் இது பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு.
ரிலேட்டிவ்ஸ் வந்து என்ன மகா உன் பொண்ணு இப்படி பண்ணிடுச்சாலே, உன் பொண்ணு பண்ணிட்டாலேன்னும் போது இன்னும் நம்மளுக்கு ஒரு மனவேதனை.
அதனால் என்னென்னா இது ஆளுகள் நம்ம பதில் சொல்லியிருக்க வேணாம், இது வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக போயிடும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. இன்னொன்று இவங்களே ஒரு தேதியை வேறு ஃபிக்ஸ் பண்ணிக்கினாங்க. 2 முறை என்ன பண்ணேன், இது மாதிரி இருக்கிறது இருந்தால் நீ வீட்டை விட்டு போயிடுமான்னு. வீட்டை விட்டு போயிடுன்னா அடுத்த நிமிஷம் பொட்டி கேட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நான் மோஸ்ட்லி ஆஃபீஸ் வந்து ஒரு 9-10 மணிக்கிட்ட வருவேன். வரலை தான் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். வந்தோடனே இவங்க சொல்லுவாங்க, அந்த கோவத்தில் தான் அடிப்பஞ்சு, இப்படி இருந்தால் நீ வேணாமா கிளம்பிடுமான்னா அதுக்கு ரெடியாக இருக்க சொல்லிட்டு யோசனை பண்ணேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து சரி பண்ண சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு தான் இவங்களுக்கு கல்யாணம்னு பண்ணால் எப்படியும் ஒரு செலவாங்க இல்லையா. இவங்களுக்காக ஒரு சின்ன வயசுலேயே ஒரு மனம் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன் கல்யாண செலவுனா, அப்போ அதை கொடுத்து கொடுத்து ஏதோ ஒன்று நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்போ செலவுக்கு வேணும்னு சொல்ல சரி அந்த கல்யாண செலவுக்கு அந்த இடத்துல ஒரு 4.5 சதத்தில் ஒரு வீடு மாதிரி கட்டி விட்டேன். கட்டிட்டு பார்த்தேன், அதுக்குள்ளே மனசு மாறுமான்னு பார்த்தா என்ன பண்ணேன், இடையில வாடகை விட்டேன்.
ஆமா சொன்னாங்க.
பார்த்தா இவங்க மனசு மாறுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் வாடகை இருந்தவரை காலி பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, தேதியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவங்களா போய் ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எங்கே போய் பண்ணிக்க போகிறேன்னா ஏதோ ஒரு கோயில்னு சொன்னாங்க. அந்த ஊர் இந்த ஊர் கோயிலெலாம் போய் பண்ண வேணாம், நம்ம ஊர் கோயிலே பண்ணிக்கோங்க, பண்ணணும்னு ஆகிப்போச்சு, ஒரு முறையாக பண்ணிக்கங்கன்னு சொல்லி பதிவு பண்ணி இவங்க சொன்ன தேதிக்கு அதை பதிவுலாம் பண்ணி ரெவன்யூவில் சர்டிஃபிகேட் வாங்கி நோட்ரி பப்ளிக் கிட்ட அதை வாங்கினா தான் நம்ம அங்கே பதிவு பண்ண முடியும் கோயிலில். அதையே வாங்கி இந்த முறைப்படி தான் பண்ணால் அவங்க அப்பாவும் சொல்லிட்டாங்க, நாங்கள் வரலப்பா நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக இவங்களும் வரலன்ட்டாங்க. நானும் ஊரில் இருக்கிறேன், எல்லா கல்யாணத்துக்கும் போய்க்கிறேன், பத்திரிக்கை கொடுத்தாலே சரி நம்ம பசங்க கல்யாணம் தானே சரின்ட்டு என்ன பண்ணேன், எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணேன். அன்றைக்கி நான் ஆஃபீஸ் என் டியூட்டிக்கு நான் போயிட்டேன். இவங்க 6, 7:30 கல்யாணத்துக்கு எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணேன். ஐயர் முதல் மட்டும் நான் தான் பண்ணி விட்டேன். பண்ணி எல்லாமே பண்ணி விட்டுட்டு சரி நாம் ஒரு எல்லா கல்யாணத்துக்கு போயிருக்கோம், இந்த கல்யாணத்துக்கு கோயில் சுற்றுற மாதிரி போயிட்டு பார்த்துட்டு போயிடுன்ற மாதிரி தான் போனேன்.
மாங்கல்யெல்லாம் கூட இவர் தான் வழங்கினார் எல்லாமே. கூரைப்படவை எல்லாமே.
இவங்க சிஸ்டர்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களும் கோயில் சுற்றுற மாதிரி வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாலே என்ன பண்ணிட்டேன்னா, நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா எங்கள் வீட்டில் இருந்து உனக்கு தேவையானதெல்லாம் துணி எடுத்துக்க, நீ அந்த வீட்டுக்கே போயிடு, நீ கல்யாணம் பண்ணிட்டு நேராக அந்த வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி தான் விட்டோம். அப்படி தான் பண்ணாங்க. நானும் போய் கல்யாணத்துக்கு தலையை காமிச்சிட்டு கல்யாணம் பண்ணி நேராக அந்த வீட்டுக்கு போனாங்க. ஏறக்குறைய இது ஒரு ஒரு வருஷம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. அவங்க பட்டு வழியில் பார்ப்போம் கொள்வோம். எப்படின்னா ஒரு 2 வாரத்துக்கு 3 வாரத்துக்கு ஒரு முறை எங்கன்னா வழியில் வந்து கிராஸ் பண்ணுவார். இடையில ஒரு முறையே என்ன தான் நான் ஃபோனே கூட பண்ணியிருப்பேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு அந்த சொரியாசிஸ் வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அது அதிகமாக, ஏன்னா டாக்டர் வந்து அது இது வந்து சுகர் மாதிரி தான், குறைபாடு தானே தவிர அது வியாதி இல்லைப்பா, இவங்களா வந்து மனசை தேத்தினா தான் உண்டு அப்படி சொன்ன சொல்ல தான் சரி நீ வாமா அப்படின்னு சொல்லி. அப்போ கூட என்னென்னா இவர் வர மாட்டார், இவங்க மட்டும் இவர் தான் என்ன விடுவார், தெருவோட விட்டு போயிடுவார். நாங்களும் கூப்பிட்றது இல்லை, இவ மட்டும்தான் வருவா. சரின்னு வந்துட்டு போயிட்டு போவா. அதே மாதிரி சாயங்காலம் இவ போகிற மாதிரி தான் ஃபோன் பண்ணால் வந்துட்டு போயிடுவார். இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் சரி ஆனதாச்சு போச்சு சொல்லி அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கு சரி அன்னையிலேருந்து தான் சரி வரட்டும், அதுக்கு வரத்து ஒரு நல்ல நாளாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டோம். அதுலேருந்து இவங்க 3 பேரும் ஒரு பெஸ்ட்டு கம்பெனின்னு ஆகிட்டாங்க எல்லாரும்.